கன்னி ராசி நபர்களுக்கு ஜூலை மாத பலன் 2025. கன்னி ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த மாதங்கிறது அதாவது நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படிங்கிறதும் உண்டு. அதே போல் சறுக்கல்களும் உண்டு. ரெண்டு கேட்டகரியாக பிரிக்கலாம். இதில் யாருக்கு நல்ல கிளவர் மைண்ட் இருக்கோ அவர்கள் புத்திசாலித்தனமாக தப்பிச்சிருவீங்க. நல்ல விஷயம் ஹேண்டில் பண்ணி ஓரளவுக்கு லாபத்தை சம்பாரித்து. கிளவர் மைண்டு கம்மியாக இருக்குது, இல்லை கிளவர் மைண்டே இல்லை அப்படிங்கிறவங்க சில சறுக்கல்களை சந்திக்கிற மாதிரி இருக்கும். இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய ஒரு வித்தியாசமான நிகழ்வு கன்னிராசி நபர்களுக்கு மட்டும். காரணம் என்னென்னா, ராசிக்கு 12ல் செவ்வாய், 11ல் புதன், 9ல் சுக்கிரன். ராசிக்கு தேவைப்படக்கூடிய வேண்டப்படக்கூடிய ஒரு கிரகமான சுக்கிரன் வலுவாக இருக்குது. அதற்கேற்ற மாதிரி ராசிநாதன் புதன் 11ஆம் இடத்துல கடக வீட்டில் பகை பெற்ற அமைப்பில் இருக்குது. ஆனால் விரய இடத்துல நஷ்டம், விரயம், செலவுகள், அலைச்சல் இந்த மாதிரி இடத்துல மாதம் முழுக்கவே செவ்வாய் இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. இந்த செவ்வாய் வந்து கன்னிக்கு ஆப்போசிட் பிளானட் இல்லையா, அந்த மாதிரி விஷயத்தை தான். ஆக சர்க்கிள்களும் உண்டு, நிம்மதிகளும் உண்டு. எப்படி நிம்மதினா, 11ல் இருக்கக்கூடிய புதன் உங்களுக்கு லாபத்தை கொடுக்க கடமைப்பட்ட அமைப்பில் இருக்குது. அதனால் சில நிம்மதிகள் இருக்கும். அதே சமயம் நம்ம அதிர்ஷ்ட வாய்ப்புகள், கிளவர் மைண்ட் இல்லாத கன்னிராசி நபர்கள் இப்படிங்கிற மாதிரிலாம் ஜாதக அமைப்பு இருந்துச்சுன்னா அவர்களுக்கு சற்று சறுக்கல்கள் இருக்கும். அதாவது இன்னும் புரியும்படி சொல்ல போகணும்னா, பொதுவாகவே எல்லாத்துக்கும் சேர்த்தே ஒரே வார்த்தை என்னென்னா, ஒரு பக்கம் நஷ்டம் இருக்கும், இன்னொரு பக்கம் அந்த நஷ்டத்துக்கு ஈடுகட்டுற மாதிரி வரவுகள் வர ஆரம்பிக்கும். அதாவது ஒரு பக்கம் தண்ணி உடைச்சிட்டு போவோம், இன்னொரு பக்கம் நீங்கள் அணையை போட்டுக்கிட்டே இருப்பீங்க. மண் போட்டு தண்ணி உடைச்சிட்டு போகாத அளவுக்கு நீங்கள் போட போட போயிட்டே இருக்கும், போக போக போட்டுக்கிட்டே இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி. ஆக இதுதான் மேஜராக நடக்கக்கூடிய ஒரு பலன் கன்னிராசி நபர்களுக்கு இந்த ஜூலை மாதம். இப்போ என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் அசால்ட்டாக இருக்கக்கூடாது. எப்படி நஷ்டங்கிறது செவ்வாய் கொடுக்குற மாதிரி இருந்தாலும் புதன் 11ல் இருக்கிறனால எந்தெந்த விஷயத்தில் நீங்கள் அசால்ட்டாக இல்லாமல் இருந்து ஓரளவுக்கு புத்திசாலித்தனமாக இருக்கிறீங்களோ அந்த நஷ்டத்தை குறைச்சிக்க முடியும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். செவ்வாய் 12ல் இருக்குது. செவ்வாய் 12ல் இருக்கிறதுனால கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி, ஒரு ஸ்ட்ராங்கான முயற்சி நான் எடுக்க போகிறேன், வலுவான முயற்சி, வலுவான அடித்தளம், அப்படி பண்ண போகிறேன், இப்படி பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் ஐடியா பண்ணி ஸ்ட்ராங்கான முயற்சியை நான் மேற்கொள்ள போகிறேன்.
அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு நீங்கள் வர தேவையில்லை. ஏற்கனவே தெரிஞ்ச விஷயத்தை மட்டும் மூவ் பண்ணலாம். ஏற்கனவே எடுத்த ஸ்டெப்புகளை மட்டும் முடிக்கலாம். புதிய முயற்சிகளை சற்று தள்ளி போடலாம். சகோதர அமைப்புகள் வழியாக எந்த ஒரு உடன்படிக்கையும் எந்த ஒரு தீர்வுகளும் தேவை வராது. அதாவது சகோதர அமைப்புகளை நம்பி நீங்கள் இறங்கி எதுவும் ஜெயிக்க முடியாது. அப்போ நீங்கள் அதை அவாய்ட் பண்ணலாம் சகோதர அமைப்புகளை. இதே போல தான் ரத்த உறவுகள், ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகள் அப்படிதான். அடுத்ததாக சிகப்பு நிற பொருட்கள் மூலியமாக உங்களுக்கு நஷ்டம் வர வாய்ப்பு இருக்குது. சிகப்பு நிற பொருள், அதாவது ஒரு லெவலுக்கு ஏற்ப அந்த விஷயங்கள் வரும். சிகப்பு நிறம், புரியுதுங்களா? அடுத்ததாக ஏதேனும் நீங்கள் ஒரு நபருடன் சேர்ந்து பணிபுரியிறீங்க, சேர்ந்து ஒரு வேலை செய்கிறீங்க, தொழில் பண்ணுறீங்க, ட்ராவல் பண்ணுறீங்க, ஏதோ ஒரு நபரோட நீங்கள் சேர்ந்து செய்கிறீங்கன்னா அந்த நபருடைய பாதிப்பு உங்களை பாதிக்கும். அப்போ நீங்கள் அவரோட சேர்ந்து செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் முன்கூட்டியே திட்டமிட வேண்டும். அவருடைய உடல் பிரச்சனையோ இல்லை வேறு ஏதாவது பிரச்சனையோ அவரை பாதிக்குதோ இல்லையோ அந்த பாதிப்பு உங்களை பாதிக்கும். இதை நோட் பண்ணி வச்சுக்கணும். அடுத்ததாக செவ்வாயுடைய ஆதிபத்திய விசேஷம்னு பார்த்தீங்கன்னாக்கா, இன்னைக்கு ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு நாளைக்கு ஒரு வரவு வந்துருமா அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்ப்பு இருந்துச்சுன்னா அந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் தலையிட வேண்டாம். புரியுதுங்களா? உடனே முடிகிற மாதிரி இருந்தால் அந்த வேலையை செய்யலாம், இல்லைன்னா விட்டுறலாம். உடனே உங்களுக்கு ஒரு வரவு ஆதாயம் கிடைக்குன்னா செய்யலாம், வாங்கி போட்டு பின்னாடி பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது தேவையில்லை. அதுக்கு அடுத்ததாக நிலம் சம்பந்தப்பட்ட, நிலம் பூமி சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயங்களும் இந்த மாத அமைப்பில் அந்த அளவுக்கு கை கொடுக்குற மாதிரி இல்லை. மாறாக பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தை நீங்கள் சேல்ஸ் பண்ணுறீங்க, விற்பனை செய்கிறீங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுறீங்க, இல்லை உங்களோட இடத்தையே கொஞ்சம் விற்கிறீங்க இப்படிங்கிற விஷயத்துக்கு நேரம் சாதகமாக இருக்குது. அதை பண்ணலாம். வாங்கிறது வேஸ்ட்டு, விற்கிறது லாபம் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். ஒரு சில கன்னிராசி நம்மளுக்கு இடம் மாற்றங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இடம் மாற்றம், ஏரியா, இடம், வாடகை சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இடம் மாறுவதற்கு, வேலை மாறுறதுக்கு, டிபார்ட்மெண்ட் மாறுறதுக்கு, இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தின் மூலியமாக இடம் மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை நீங்கள் ஏற்றுக்கலாம் இந்த நேரம் பார்த்து. அதே சமயம் இந்த வெளிநாட்டு சம்பந்தமாக பணம் கொடுக்கறது போகிறது இந்த மாதிரி விஷயங்களில் ஈடுபடக்கூடிய கன்னிராசி நபர்களுக்கு இது வந்து ஒரு தலைவலியில் முடியும். இது வெளிநாடுன்னு இல்லை, உள்ளேயும் சரிதான், உள்நாட்டிலையும் சரிதான். நீங்கள் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை செய்ய போய் புரோக்கர் மாதிரி ஏதாச்சும் யார்ட்டாச்சும் பணம் கொடுக்குறீங்கன்னா அது உங்களுக்கு லாபமாக வராது, நஷ்ட கணக்கில் முடிஞ்சிடும். மூன்றாம் நபரை நம்பி பணத்தை கொடுப்பது தற்போதைய சூழ்நிலையில் தலைவலியை தரும். இதெல்லாம் செவ்வாய் 12ல் இருக்கிறதுனால நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. அடுத்ததாக லாப இடத்துல புதன் இருக்கு. இப்போ நம்ம மேற்சொன்ன செவ்வாயோட விஷயங்கள்லாம் இழப்புகள். இப்போ லாப இடத்துல புதன் இருக்கிறதுனால வரவுகளுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னா கண்டிப்பாக இருக்கும். அதாவது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இப்படி ஒரு விஷயம் நடக்க போகுதுங்கிறதுக்காக ஒரு லாபத்தை கண்ணில் காட்டுற மாதிரியான சம்பவங்களும் நடக்கும். அப்போ லாபத்தை அதில் கொஞ்சம், இதில் கொஞ்சம், இப்போ இதில் கொஞ்சம், அதில் கொஞ்சம் அப்படின்னு பலவாறாக பிரித்து எல்லா இடத்துலையும் வாய் வைக்கிற மாதிரி இருக்கும். ஒரு 10 விதமான லாபத்துக்கு அதில் பாதி, இதில் பாதி, இதில் கொஞ்சம், அதில் கொஞ்சம், எதையுமே ஒழுங்காக ஒன்றே ஒன்று எடுத்தோம் ஒரு லாபத்தை பார்த்தா அதை முடித்தோம் அப்படிங்கிறது வராது. எல்லாத்தையும் ஒரு 10 விஷயம், 10 வேலை, 10 ஆர்டரு, 10 ஒர்க்கு, 10 பேர்கிட்ட பேச்சுவார்த்தை, 10 பேர்கிட்ட ஒரு பல விஷயத்தை ஒப்புதல் கொள்வது, 10 பேர்கிட்ட கடன் வாங்குவது, 10 பேருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் காசை பிரித்து கொடுத்து கடனை அடைப்பது, இந்த மாதிரி ஒரு லாபத்தை பார்ப்பதற்காக நஷ்டத்தை சரி பண்ண லாபத்தை பார்ப்பதற்காக பல பல இடங்கள்ல நீங்கள் வாய வைக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட செயல்பாடுகள் அப்படி போய் நிற்கும். ஆக அதில் கொஞ்சம் இதில் கொஞ்சம் இப்படி தான் பண்ணிக்கும். எதுவுமே முழுமையாக இருக்காது. எல்லாம் பாதி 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 பாதி, கால்வாசி முக்கால்வாசி, எல்லாத்துலேயும் பெண்டிங் வச்சு பெண்டிங் வச்சு எல்லாம் செய்கிற மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு வித்தியாசமான பலனாக கன்னிராசி நபர்களுக்கு நடக்கும். அதற்கு அடுத்ததாக சுக்கிரன் ஆட்சி பெற்ற அமைப்பில் பாக்கியஸ்தானத்தில் இருக்குது. சுக்கிரன் ஆட்சி பெற்ற நிலைமையில பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கை கொடுக்குனாக்கா, பணம் எப்படியும் கிடைக்கும், பொருள் எப்படியும் கிடைக்கும், உங்களுக்கு மகிழ்ச்சியான விஷயங்கள் ஏதேனும் ஒரு விதத்தில் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அடுத்ததாக சுக்கிரன் சம்பந்தப்பட்ட விஷயம் பெண்கள் மூலியமாக, குடும்ப உறுப்பினர் மூலியமாக, குடும்ப உறுப்பினர்கள் பெண்கள் மூலியமாக சில நல்ல விஷயங்கள் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒரு நல்ல காரியம், நீண்ட நாள் இழுத்து பறிச்சுட்டு வந்த ஒரு நல்ல காரியம் இப்போதைக்கு நிறைவேற்ற வாய்ப்பு இருக்குது. செலவு செஞ்சு ஒரு நிறைவேறுவதற்கு ஒரு வாய்ப்புகள் இருக்குது. நல்ல காரியம் மனசுக்குள்ளே அதை செய்யணும், இதை செய்யணும், அப்படி செய்யணும், இப்படி செய்யணும், இதை பண்ணிட்டா போதும், அதை பண்ணால் போதும், எல்லாரும் பண்ணிட்டாங்க, நம்ம இன்னும் பண்ணல அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு விதத்தில் ஒரு நல்ல காரியங்கள், குடும்பத்துக்கு தேவையான அப்படிங்கிற மாதிரி கூட வச்சுக்கலாம். நல்ல காரிய தேவைகள் செய்வதற்கு வாய்ப்புகள் இப்போதைக்கு உருவாகும். ஒரு சில நபர்களுக்கு கோயில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சில நல்ல திருப்பங்கள் கிடைக்கும். கோயில் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கன்னிராசி நபர்களுடைய மனக்குறைகள் நிவர்த்தி ஆவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக கன்னிராசி நபர்களுடைய வெரி இம்பார்ட்டன்ட் விஷயம், தந்தை அமைப்புகள்லாம் கொஞ்சம் சௌரியமாக இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தந்தை விஷயங்கள் சௌரியமான சூழ்நிலைக்கு வரும். இறுதியாக கன்னிராசி நபர்களுக்கு மிக முக்கியமான பலனாக செவ்வாயோட விஷயங்கள், இந்த வீர தீர பராக்கிரம அப்படின்னு சொல்லுவோம். அதிரடியாக பண்ணுறது, வேகமாக பண்ணுறது, முரட்டுத்தனமாக பண்ணுவது, முன் யோசனை இல்லாமல் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வேண்டாம். இது எல்லாமே உங்களை அவசர நிலையில் கொண்டு வச்சு ஏதேனும் ஒரு விதத்தில் சிக்க வைக்கிற மாதிரி இருக்கும் கன்னிராசி நபர்களுக்கு. அது வந்து உங்களுக்கு ஃப்யூச்சரை பாதிக்கும். அந்த விஷயத்தை நோட் பண்ணி வச்சிங்க.